ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா விமானத்தில் பறக்கலாம். இப்போ நம்ம ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறதுக்கு என்ன பண்ணுவோம்? இல்லை உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு, இல்லை அத்தை வீட்டுக்கு, இல்லை மாமா வீட்டுக்கு, இது மாதிரி பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போகிறதுக்கு எதில் போவோம்? நம்ம நடந்து போவோம், இல்லை மிதிவண்டி யூஸ் பண்ணி போவோம். ஓகேவா? அதே மாதிரி ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு என்ன பண்ணுவோம்? டூ வீலர் பைக்கில் போவோம், அப்படி இல்லைன்னா பேருந்தில் பஸ்ஸில் போவோம். ஓகேவா? அப்படி தானே? நீங்கள் அப்படி தானே போகிறீங்க? ஊருக்கெலாம் போகணுன்னா பைக்கில் அம்மா அப்பா கூட பைக்கில் போவீங்க, அப்படி இல்லைன்னா பஸ்ஸில் போவீங்க தானே? ஆனால் ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகணுன்னா எதில் போவோம்? விமானத்தில் போவோம். எதில் போவோம்? விமானத்தில் போவோம். நீங்கள் இந்த படத்தை நல்லா உற்று கவனிச்சிங்கன்னா பாருங்க, மேலே என்ன எழுதியிருக்கு? சென்னை விமான நிலையம். நீங்க எல்லாரும் சென்னைக்கு போயிருக்கீங்களா? ஒரு சிலர் போயிருப்பீங்க, கண்டிப்பா ஒரு சிலர் போயிருப்பீங்க. அதுவும் மீனம்பாக்கத்தில் உள்ள இந்த சென்னை விமான நிலையத்துக்கு ஒரு சிலர் நீங்க போயிருக்கலாம். அங்க என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா கடிகாரம் இருக்கு, குடிநீர் இருக்கு, தீ அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இதெல்லாம் என்னது? முன்னெச்சரிக்கையா ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துருச்சுன்னா, விபத்து ஏற்பட்டுருச்சுன்னா இந்த கருவியை யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? குடிநீர், குடிநீர்னா தண்ணீர், எல்லாரும் குடிக்கிறதுக்காக இங்கே குடிநீர் வச்சிருக்கிறாங்க, டைம் வச்சிருக்கிறாங்க. அங்கே எப்போதுமே என்ன இருக்கும்? பரபரப்பாக இருக்கும். பாருங்க, ஒருத்தவங்க அங்கே விமானம் நிற்கிது. விமானி என்ன பண்ணுறாங்க? விமானத்தில் பயணம் செய்கிறவங்க யாரு? விமானின்னு சொல்லுவோம். அவங்க என்ன பண்ணுறாங்க? அந்த விமானத்தில் ஏறுறதுக்கு தன்னுடைய பைகளை எடுத்துக்கொண்டு போகிறாங்க. ஒருத்தவங்க தன்னுடைய பொருட்களை கையில் வச்சுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த கணினி பக்கத்தில் ரெண்டு பேரும் டிக்கெட்லாம் வாங்குவாங்கள்ல. இப்போ வந்து பஸ்ஸில் போகணுன்னா டிக்கெட் வாங்குவோம் தானே? அதே மாதிரி நம்ம விமானத்தில் போகணுன்னா, பேருந்தில் போகிறப்பயே டிக்கெட் வாங்கணுன்னா விமானத்தில் போகிறப்ப என்ன வாங்கணும்? கண்டிப்பாக டிக்கெட்டு வாங்கணும். பார்த்தீங்களா? இங்கே இருக்க இருக்க அமரும் இடம், ஒரு சிலர் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அங்கே எப்படி இருக்கு? பரபரப்பாக இருக்கு. நீங்களும் சென்னைக்கு போனால் மீனாம்பாக்கத்துக்கு போய் இந்த விமான நிலையத்தை சுற்றி பார்த்துட்டு வாங்க. ஓகேவா?
பெயரை சொல்லுவேன், எழுத்தை அறிவேன். பெயரை சொல்லுவேன், எழுத்தை அறிவேன். இந்த படத்தை பார்த்து இந்த படம் என்ன படம் அப்படின்னு சொல்லி பெயரை சொல்லணும். ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க? எழுத்தை அறிவேன் அப்படின்னு சொல்லியிருக்கோமா? எழுத்துனா என்னது? இந்த கி, கி கிணறு, கி கிளை, கி கிணறு, கி கிளை. சி சிங்கம், சி சிலந்தி, சி சிங்கம், சி சிலந்தி. இதுதான் சி. இந்த எழுத்தை என்ன பண்ணணும்? எழுதி எழுதி பார்க்கணும். கி சி அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுதி எழுதி பார்க்கணும். ஓகேவா? டி கரடி மூடி, கரடி மூடி. நீ மணி ஆணி, நீ மணி ஆணி. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அந்த காலத்துலலாம் தண்ணி இறைக்கிறதுக்கு எதை தான் பயன்படுத்துவாங்க? இந்த கிணறை தான் பயன்படுத்துவாங்க. இந்த கிணறை தான் பயன்படுத்துவாங்க. மரங்கள்லாம் இந்த மாதிரி கிளைகளை நீங்கள் பார்த்துருக்கீங்க தானே? பார்க்கலன்னா ஒரு மரத்தை பார்த்து அதில் நிறைய கிளைகள் இந்த மாதிரி ஓடும், அதை நீங்கள் பாருங்க. சி சிங்கம். சிங்கம் எங்கே இருக்கும்? காட்டில் இருக்கும். சிலந்தின்றது எட்டுக்கால் பூச்சி. ஓகேவா? எட்டுக்கால் பூச்சி. இது வந்து என்ன பண்ணும்? சிலந்தி வலை பின்னும், அழகா அது பின்னும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே? டி கரடி. கரடி காட்டில் இருக்க ஒரு விலங்கு. மூடி. மூடின்றது நம்ம வீட்டிலே ஏதாவது சமைச்சோன்னா அதை மூடி வைப்போம். அதுக்கப்புறம் டிஃபனுக்குன்னு ஒரு மூடி இருக்கும்ல, அந்த மாதிரி மூடி. ஓகே. நெக்ஸ்ட்டு நீ மணி. பெல்லெல்லாம் அடிப்பாங்கல்ல, மணி எங்கெங்கெல்லாம் அடிக்கும்? கோவில்களில் அடிக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூலில் நமக்கு பிரேக்கெல்லாம் விடுவாங்கல்ல, அப்போ என்ன பண்ணுவாங்க? மணி அடிப்பாங்க. ஆணி, நம்ம வீடுகளில் ஆணிலாம் அடித்து நல்லா ரேக்கெல்லாம் பண்ணுறதுக்கு ஆணிலாம் அடிப்பாங்க தானே, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. தீ திரை, தீ திரை. திரைனா என்னது? இப்போ மறைவு. இப்போ ஒரு இடத்த பார்க்காம ஸ்க்ரீன் போடுவாங்களா, ஸ்க்ரீன்னு சொல்லுவாங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா இங்கிலீஷில்? அதுதான் திரைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதை வந்து மறைவுக்காக அந்த ஒரு சீலையையோ அல்லது துணியை எடுத்து மறைச்சிருப்பாங்க, அதான் திரை. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு திராட்சை. திராட்சை பழம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? திராட்சை எல்லாத்துக்குமே தெரியும் தானே? திராட்சை. தி திரை, தி திராட்சை. ஓகே. ஈ மயில், ஈ குயில், மயில் குயில். ஓகே, இது என்ன எழுத்து? ஈ. ரி பூரி நரி. பூரி சப்பாத்தி சாப்பிட்ருக்கீங்களா? சப்பாத்தி பூரி இதெல்லாம் எதில் செய்வோம்? கோதுமை மாவில் தான் செய்வோம். அதுதான் பூரி. ஓகே, பூரி. நரி. நரி வந்து எப்படிப்பட்ட விலங்கு? தந்திரமான விலங்கு. என்ன விலங்கு? தந்திரமான விலங்கு. ஞாபகம் வச்சுக்குவீங்களா இந்த லெட்டர்லாம்? ரி பூரி, ரி நரி. அடுத்தது என்னது? லீ. இது என்ன லீன்னு சொல்லுவாங்கன்னா குண்டு லீ, குண்டு லீ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? லீ லீ சொல்லி சொல்லி பாருங்க. ஓகே. லீ எலி, லீ பல்லி. நான் சொல்கிற வார்த்தையிலலாம் இந்த பிக்சர் படிக்கிற வார்த்தையிலலாம் இந்த சவுண்டு வருதா? லீன்ற சவுண்டு. லீ எலி, லீ பல்லி. இந்த லீ சவுண்டு வருது தானே? நீங்களும் என்ன பண்ணணும்? எலி, பல்லி, பூரி, நரி அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி இந்த லெட்டரை நல்லா படித்து தெரிஞ்சுக்கணும், எழுதி எழுதி பார்க்கணும். ஓகேவா? வி விளக்கு, வி விளக்கு. இந்த மாதிரி விளக்கு உங்கள் வீட்டில் இருக்கா? விளக்கில் சீமனை ஊற்றியோ எண்ணெய் ஊற்றியோ என்ன பண்ணுவாங்க? எரிய வச்சு வெளிச்சம் கொடுக்கும் இது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு விறகு. இந்த விறகுலாம் எதுக்கு பயன்படும்? சமைக்க பயன்படும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு லீ கிளி, லீ கிளி, கோமாளி, கோமாளி, கிளி கோமாளி. லீ. ரி விசிறி, பன்றி. ரி விசிறி, ரி பன்றி. ஓகே, இதையெல்லாம் சொல்லி சொல்லி பார்க்கணும். ஓகேவா?